உலகெங்கும் பரவிவாழும் எனதருமை சாம்பவர்குல வேளாளர் பெருங்குடி ரத்த சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடியவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுது. தமிழகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 39 தொகுதி இருக்குது. புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 தனி தொகுதி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த தனி தொகுதினா என்னென்னு நம்ம பார்க்கலாம். தனி தொகுதினா இதில் வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். மற்ற சமுதாயத்திற்காரங்க யாரும் போட்டியிட மாட்டாங்க, போட்டியிட முடியாது. அந்த 7 தனி தொகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வட தமிழகத்தில் 4, தென் தமிழகத்தில் 1, டெல்டாவில் 1, ப்ளஸ் நம்ம கொங்கு மண்டலத்தில் 1 இருக்குது. வட தமிழகத்தில் 4 எது எதுனா விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சிதம்பரம். தென் தமிழகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்காசி, டெல்டாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகப்பட்டினம், கொங்கு மண்டலத்தில் நீலகிரி. தமிழகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி 4 முனை தேர்தல் நடைபெறுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக அவங்க ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. அதிமுக, தேமுதிக அவங்க ஒரு கூட்டணி இருக்காங்க. திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் அவங்க ஒரு கூட்டணி இருக்காங்க. வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடுறாங்க. இப்போ எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளர்கள் போட்டிடுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். திருவள்ளூர் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக சார்பில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சேர்ந்த நல்லதம்பியை போட்டியிட வைக்கிறாங்க. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. பாஜக சார்பாக பாலகணபதி போட்டிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெகதீஷ் சுந்தர் போட்டிடுறாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பாக இ. ராஜசேகர் போட்டிடுறாங்க. திமுக கூட்டணி சார்பாக க. செல்வம் போட்டிடுறாங்க. பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய பாமக சார்பாக ஜோதி வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு லேடி போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக சந்தோஷ்குமார் போட்டிடுறாங்க. விழுப்புரம் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக சார்பாக பாக்யராஜ் போட்டிடுறாங்க. திமுக கூட்டணி சார்பாக ரவிக்குமார் போட்டிடுறாங்க. பாஜக சார்பாக அதோட கூட்டணி கட்சியான பாமகவிலிருந்து முரளி சங்கர் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக பேச்சுமுத்து போட்டிடுறாங்க. அடுத்து நீங்கள் தென் தமிழகத்தை எடுத்தீங்கன்னா தென் தமிழகத்தில் ஒரே ஒரு தனி தொகுதியாக இருக்குது. அது வந்து தென்காசி. அதிமுக சார்பாக புதிய தமிழக கட்சியை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா போட்டிடுறாங்க. திமுக கூட்டணியில் திமுகவுடைய வேட்பாளரை களமிறக்கியிருக்காங்க. அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார் அவங்க போட்டிடுறாங்க. பாஜக சார்பாக அதோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் ஜான்பாண்டியன் அவங்க போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக பேச்சாளர் இசை மதிவாணன் போட்டிடுறாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகுதி தனி தொகுதி, அது பார்த்தீங்கன்னா நீலகிரி. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக லோகேஷ் தமிழ் செல்வன் போட்டிடுறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் அவங்களுடைய பையன். திமுக சார்பாக அண்ணன் ஆ.ராசா போட்டிடுறாங்க. அவங்க ஆல்ரெடி எம்பியாக இருந்திருக்கிறாங்க. இந்த தொகுதி அவங்களுடைய தொகுதி மாதிரி. பாஜக சார்பாக அதோடைய அமைச்சர், மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவங்க போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெயக்குமார் போட்டிடுறாங்க. அடுத்து சிதம்பரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் மிக முக்கியமான தொகுதி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விசிகவுடைய மிக முக்கிய தலைவராக கருதப்படக்கூடிய திருமாவளவன் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி. அதனால் இந்த தொகுதி வந்து நட்சத்திரம் அந்தஸ்து பெற்றிருக்கு. யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி சார்பாக அண்ணன் திருமாவளவன் அவங்க போட்டிடுறாங்க விசிக கட்சி சார்பாக. அதிமுக கூட்டணியில் சந்திரகாசன் அவங்க போட்டிடுறாங்க. இவங்க ஆல்ரெடி எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ திருமாவளவன் அவங்களுக்கு எதிராக போட்டிட்டவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக சார்பாக புதிய வேட்பாளரை இறக்கியிருக்காங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஐயா தடபெரிசாமி அவங்களை இறக்காம புதுசாக ஒரு பெண் வேட்பாளரை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா கார்த்தியாயினி. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோடைய வேட்பாளராகவும் ஒரு பெண் வேட்பாளரை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆசிரியர். அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்டாவில் ஒரே ஒரு தனித்தொகுதி இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களை தான் தனி தொகுதியில் நிப்பாட்டியிருக்கிறாங்க எம்பி கேண்டிடேட்டாக. அதிமுக சார்பாக சுர்தி சங்கர் அவங்க போட்டியிடுறாங்க. திமுக சார்பாக அதோடைய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வை செல்வராஜ் அவங்க போட்டிடுறாங்க. இவங்க வந்து எம்பியாக இருந்திருக்கிறாங்க. இப்போ கரண்டில் அவங்க தான் எம்பியாக இருக்கிறாங்க. பாஜக சார்பாக ரமேஷ் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறாங்க. கோவை கார்த்தி அவங்களுடைய பேர். அவங்க வந்து ஒரு பேச்சாளராக இருக்கிறாங்க.
அவ்வளோதாங்க, மொத்தம் 7 தனி தொகுதி இவ்வளோதான். இந்த தனி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்று உங்களை ஜெயிக்க வச்ச இந்த மண்ணோட பூர்வக்குடி மக்களுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.